நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. செங்குன்றம் ORGN அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு. திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியம் செங்குன்றம் நாரவரிக்குப்பம் பகுதியில் உள்ள ORGN அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தலைமை ஆசிரியர் திரு சாமிநாதன் அவர்கள் தலைமையில் இறை வழிபாட்டுக் கூட்டத்தில் சுற்றுச்சூழல் தினம் சிறப்பாக தொடங்கப்பட்டது. இறைவேண்டல் நிகழ்வில் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தமிழ் பாரதி, ஜீவானந்தம் மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவன் லிங்கேஷ் ஆகியோர் சுற்றுச்சூழல் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மிகவும் அருமையாக பேசினர். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திரு உதயகுமார் அவர்கள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்தல், உலக வெப்பமயமாதல், மரங்களை நட்டு பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பள்ளியின் இடைநிலை உதவி தலைமை ஆசிரியர் திரு ஐயனார் அவர்கள் சுற்றுச்சூழல் குறித்து மாணவர்களிடையே நன்றியுரையாற்றினார். இறைவேண்டல் நிகழ்விற்கு அடுத்ததாக பள்ளி வளாகத்தில் மரம் நடு விழா ஆரம்பிக்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சாமிநாதன், உதவி தலைமை ஆசிரியர்கள் திரு உதயகுமார் மற்றும் திரு ஐயனார், தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியை பிரேமா மற்றும் அசோக், ஜெயப்பிரியா, அறிவியல் ஆசிரியை சுமதி ஆகியோர் மாணவர்களின் உதவியுடன் மரக்கன்றுகள் நடப்பட்டது. அடுத்ததாக சுற்றுச்சூழல் குறித்த பதாகைகளை ஏந்தி மாணவர்கள் பள்ளியிலிருந்து செங்குன்றம் பேருந்து நிலையம் மற்றும் அருகிலுள்ள வீதிகளுக்கு சென்று பொதுமக்களிடையே சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
இதுல வந்து சும்மா ஸ்பீச் பேசிட்டு போகாம, கட்டுரை எழுதிட்டு போகாம, இன்னைக்கு நாள்ல நான் சொன்ன ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பின்பற்றுவோம், சரிங்களா? இனிமேட்டு மரத்தை அழிக்க வேண்டாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், பசுமை காப்போம்.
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 மரம் வளர்ப்போம், பசுமை காப்போம்.